أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله، ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون. وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول رب لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين. ولن يؤخر الله نفسا إذا جاء أجلها والله خبير بما تعملون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் திருநாமம் போற்றி எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். சலாமும் சலவாத்துகளும் ஈருலக சர்தார் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், உலகத்திலுண்டான நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் என்றென்று உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய அருளையும் அன்பையும் தேடி வந்திருக்கின்ற அன்பார்ந்த பெரியோர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் எனது காணிக்கையான சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனிதமிகு ஷஅபான் முஅல்லம் கண்ணியமான மதிப்பான அந்த ஷஅபானுடைய மாதத்தில் அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டியுள்ளான். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான்.
யா அல்லாஹ், எங்களுக்கு ரஜபு ஷஅபானில் பரக்கத் செய்வாயாக, புனிதமிகு ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடிய தௌஃபீகை கொடுப்பாயாக என்ற அந்த துவாவுக்கு உரித்தானவர்களாக நமக்கும் உலகில் வாழ்கின்ற அனைத்து மூமின்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. கண்ணியம் நிறைந்தவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நான் ஓதி காட்டிய இந்த வசனங்களில் சூரா அல் முனாஃபிகூன் 63வது அத்தியாயத்தில் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். கடைசி மூன்று வசனங்கள், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கையாளர்களே, லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டு, அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு உங்களுடைய குழந்தைகளையும் உங்களுடைய பொருள் செல்வங்களையும் நீங்கள் வீணாக்கி விட வேண்டாம். அல்லாஹ்வுடைய நினைவில்தான் உங்களுடைய செல்வமும் செலவழிக்கப்பட வேண்டும். உங்களுடைய குழந்தைகளும் அல்லாஹ்வுடைய நினைவில்தான் வாழ வேண்டும் என்ற அடிப்படையில் நாம் நம்முடைய செல்வங்கள் மீதும் குழந்தைகள் மீதும் நாம் அதற்குண்டான ஹக்குகளை நிறைவேற்றுவதற்கு கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஃபமன் யஃபஅல் ذَلِكَ ஃபஉலாயிக ஹுமுல் ஹாசிரூன். யாராவது அல்லாஹை மறக்கக்கூடிய நிலையில் அவருடைய செல்வத்தையும் பொருளையும் அவர்களுடைய குழந்தைகளையும் பிள்ளைகளையும் அவர்கள் ஆளாக்கிவிட்டால், அல்லாஹை மறக்கடிக்கக்கூடிய நிலையில் வீணான நிலையில் அவர்கள் ஈடுபடுத்தினால், வமை யஃபஅல் ذَلِكَ, அப்படி ஆகிவிட்டால் ஃபஉலாயிக ஹுமுல் ஹாசிரூன், அவர்கள்தான் நஷ்டவாளிகள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு கொடுத்த பொருள் செல்வம் ஒரு பெரிய அமானிதம், குழந்தை செல்வம் அதுவும் ஒரு அமானியமாக இருக்கிறது. அந்த அமானியத்தை தகுதியான முறையில் நாம் நிறைவேற்ற வேண்டும். வஅன்ஃபிகூ மிம்மா ரஸக்னாகும் மின் கபில் ஐ யாத்தி அஹதக்குமுல் மௌத், உங்களில் ஒருவருக்கு மரணம் வருவதற்கு முன்பாக நாம் அவர்களுக்கு வழங்கிய செல்வத்திலிருந்து அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்ய வேண்டும். அப்படி செலவு செய்யாத மனிதர்கள் ஃபயகூலு ரப்பி லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், ஒரு சிறிய காலத்திற்கு எங்களை பிற்படுத்த வேண்டாமா, ஒரு சிறிய அவகாசம் எங்களுக்கு அளிப்பாயாக என்று ரப்பிடத்தில் இந்த கடைசி நேரத்தை கொடுப்பான். 60 வருஷம், 70 வருஷம், 100 வருஷம் வாழ்ந்திருப்பாரு. ஆனா அவருடைய செல்வத்தை, அதற்குண்டான ஜக்காத்தை, இந்த வசனத்துக்கு என்ன சொல்றாங்கன்னா ஜக்காத்தும் ஹஜ்ஜும். ஏன்னா யார் பொருள் செல்வம் கிடைக்கப்பெற்று அதன் மூலமாக ஜக்காத்தையும் ஹஜ்ஜையும் நிறைவேற்றாமல் ஆகிவிட்டார்களோ அவர்கள் சொல்வார்கள், இன்னும் சிறிது காலத்துக்கு எங்களுக்கு அவகாசம் கிடைக்க வேண்டாமா, பிற்படுத்தக்கூடாதா? அப்படி பிற்படுத்தினால் நாங்கள் நாங்கள் சதக்கா செய்து எங்களுடைய கடமைகளை நிறைவேற்றி ஜக்காத்தை கொடுத்து ஹஜ்ஜு செய்து இன்னும் பல நல்ல காரியங்கள் எல்லாம் எங்களுடைய செல்வத்திலிருந்து நாங்கள் வழங்கி சாலிஹீன், சாலிஹான நல்லடியார்கள் கூட்டத்தில் நாங்களும் சேர்ந்து விடுவோம் என்று அந்த மக்கள் சொல்வார்கள். அல்லாஹ் சொல்கின்றான், வலை யுஅக்கிர் அல்லாஹ் நஃப்ஸன் இதா ஜா அஜலுஹா. அதனுடைய தவணை வந்துவிட்டால் அந்த ஆத்மா ஒருபோதும் அது பிற்படுத்தப்பட மாட்டாது. அதனுடைய தவணை லா யஸ்தகிருன ஸாஅத்தும் வலா யஸ்தக்திமூன், ஒரு நொடி முந்தவும் செய்யாது பிந்தவும் செய்யாது. மௌத்து வந்துவிட்டால் ஒரு நொடி முந்தவும் செய்யாது பிந்தவும் செய்யாது. அது வரைக்கும் அல்லாஹ் நமக்கு அவகாசத்தை கொடுத்திருக்கின்றான். வல்லாஹு ஹபீரும் பிமா தஅமலூன். அல்லாஹ் தான் நீங்கள் செய்யக்கூடிய ஒன்றை அவன் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கப்பெற்ற செல்வத்தை நல்ல வழியில் செலவு செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கின்றார்கள், ஒரு மனிதன் இருக்கின்றான், அவனுக்கும் சொர்க்கத்துக்கும் மத்தியில ஒரு ஜான் தான். ஏன்னா ஒரு நல்ல அமல் செஞ்சா சொர்க்கத்துக்கு போயிடுவான். ஆனா ஒரு தீய அமலின் காரணமாக அவன் நரகத்துக்கு சென்று விடுகின்றான். அதே மாதிரி ஒரு மனிதன் நரகத்துக்கும் அவனுக்கும் ஒரு ஜான் தான் இருக்குது, நரகத்துக்கு போயிடுவான். ஒரு சின்ன இன்னொரு அமல் செஞ்சா கெட்ட அமலை, ஆனா நல்ல அமல் செஞ்சு அவன் சொர்க்கத்துக்கு சென்று விடுகின்றான். அந்த நல்ல அமல் எது என்பதை ஹதீஸில் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். கடைசி நேரத்தில் மனிதன் வசியத்து செய்கின்றானே, அந்த மரண சாசனம், அந்த பொருளை நல்ல நிலையில மௌத்து வரப்போதும் தெரியுது, மரண மௌத்துல இருக்கிறான், மௌத்துடைய நோயில இருக்கிறான், நினைவெல்லாம் இருக்குது. கர்தலா வந்துட்டா தான் ஒன்றும் ஏற்றுக்கிறப்ப மாட்டார். தொண்டைக்கு நெஞ்சுக்கு மத்தியில் இருக்கும்போது அவனுக்கு நினைவே இருக்காது. அந்த நேரத்துல எது செஞ்சாலும் ஒன்றும் ஒத்துக்கொள்ளப்படாது. அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சோம்னா நல்லா நினைவோட வசியத்து செய்யணும். நல்ல விஷயங்களுக்கான தன்னுடைய சொத்தை, அதாவது மதரசாவுக்காக, பள்ளிவாசலுக்காக, ஏழைக்காக, எத்தீம்களுக்காக, கடனாளிகளுக்காக, நோயாளிகளுக்காக, குமராளிகளுக்காக, யார் யார் என்னென்ன தேவை உள்ளவங்களா இருக்காங்களோ தன்னுடைய சொத்தில் மூன்றில் ஒரு பகுதியை வசியத்து செய்யலாம். ஒட்டுமொத்த சொத்தை என்ன செய்ய முடியாது, வசியத்து செய்ய முடியாது. பிள்ளையை நமக்கு பிடிச்சாலும் பிடிக்காவிட்டாலும் மூணுல ஒரு பங்கு தான் வசியத்து செய்யறதுக்கு அனுமதி மார்க்கத்தில் ஷரியத்தில். அப்படி அவர் அதிகமாக செஞ்சாருன்னா அது செல்லுபடியாகாது. ஆகையினால அந்த நேரத்துல நல்ல வழியில அதை செலவு அந்த வசியத்தை செய்தார்னு சொன்னா அவர் சொர்க்கத்துக்கு அடைஞ்சிருவார். அந்த ஒரு ஜான் இடம் எது? தன்னுடைய பொருளை நல்ல வழியில வசியம் செஞ்சு அதன் மூலமாக அவர் சொர்க்கத்தை அடைகின்றார். அதே நேரத்தில் அந்த பொருளை தகாத முறையில ஹராமான செயலுக்காக வேண்டி அதை வசியத்து செய்து விட்டால் அதன் மூலமாக ஒரு ஜான் தான் இருந்தார் சொர்க்கத்துக்கு போறது. ஆனால் தகாத முறையில் அதை வசியம் செய்வதன் காரணமாக அவர் நரகத்துக்கு சென்று விடுகின்றார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய செல்வத்தையும் நம்முடைய குழந்தைகளையும் நல்ல விதமாக தீனுக்கு சாதகமான முறையில் நாம் பயன்படுத்த வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஜக்காத்துடைய விஷயங்களை நாம் அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா புனித ரமலான் அடுத்த வாரம் ஜும்மாவுடைய நாள், யௌமு ஷக்குடைய நாள், பிறை 29 ஷாபான். அந்த நாளுடைய இரவில் நாம் பிறையை தேட வேண்டும். மகரிப் நேரத்தில் பிறை கிடைத்தால் சனிக்கிழமை நோன்பு 1ஆம் தேதி, கிடைக்காவிட்டால் 2ஆம் தேதி நோன்பு வைக்கணும். ஷாபான் 30ஆக ஆக்கி 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நோன்பு வைக்கணும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, ஜக்காத்துடைய விஷயங்களை நாம் அதை பற்றி குர்ஆன் ஷரீஃபிலும் ஹதீஸிலும் எவ்வளவு தூரம் வலியுறுத்தி சொல்லப்படுகிறது. இஸ்லாத்துல 5 கடமைகள். முதலாவது கலிமா, இரண்டாவது தொழுகை, ஒவ்வொரு நாளும் 5 நேரம் தொழுவது கட்டாய கடமை. மூணாவது புனிதமிகு ரமலானுடைய மாதத்தில் பரலான அந்த நோன்பை நோற்பது. நாலாவது ஜகாத், செல்வந்தர்கள் ஜகாத் கொடுக்க வேண்டும். ஐந்தாவது ஹஜ் செய்வது, செல்வந்தர்கள் மீது வாழ்க்கையில் ஒரு தடவை ஹஜ் செய்வது. ஜகாத் என்பது இருக்கக்கூடிய செல்வத்தை வருஷம் வருஷம் என்ன செய்யணும், கணக்கு பார்த்து கொடுத்தோம்னு சொன்னா அதுல இருந்து அல்லாஹ் தஆலா பொருளுக்கு மீதி பொருளுக்கு பாதுகாப்பு கொடுப்பார். 100க்கு 2.5%, 100 ரூபா இருந்தால் 2 ரூபா 50 காசு எடுத்து அல்லாஹ்வுடைய பாதையில தர்மம் செஞ்சிடணும்.
மிச்ச 97% அல்லாஹ் பாதுகாப்பை கொடுப்பான், நம்முடைய பாவத்தை மன்னிப்பான், பொருளாதாரத்தினுண்டான அந்த நஜீஸையும் நீக்கி விடுவான், அதனுடைய பொருளையும் நமக்கு ஹலாலாக்க ஆக்கி விடுவான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு சொல்லினார்கள், ஜகாத்து துஹூருல் ஈமான், ஜகாத் இருக்கிறதே ஈமானை சுத்தப்படுத்தக்கூடியது. லா யக்பலுல்லாஹுல் ஈமான இல்லா பிஸ்ஸலா, ஈமான் என்பது தொழுகை கொண்டே தவிர அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஒரு மோமின் முஸ்லீம், உண்மையான மோமின் முஸ்லீம் யார் என்று சொன்னால் அவர் பள்ளி தொடர்பு உள்ளவராக. முஸ்லீமுக்கும் காஃபிருக்கும் மத்தியில் என்ன வித்தியாசம்? முஸ்லீமானவர் பள்ளிவாசலுக்கு வருவார், முஸ்லீம் அல்லாதவர் அவருடைய அந்த வணக்க ஸ்தலத்துக்கு செல்வார். இப்போ அந்த மாதிரி பிரித்து காட்டக்கூடியது உலகத்துல ஒரு முஸ்லீமையும் மாற்றாரையும் பிரித்து காட்டக்கூடிய ஒன்று பள்ளிவாசல் தொழுகை தான். தொழுகையாளிகளை மோமின்கள் என்று சொல்லுங்கள், அதுதான் அவருடைய அடையாளமாக இருக்கிறது. வலா யக்பலு ஸலாத்த இல்லா பி ஜகாத்தி. அப்ப தொழுகை இருந்தால் தான் ஈமான் அவர்கிட்ட இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி ஜகாத்தை கொடுத்தால்தான், செல்வந்தர்கள் ஜகாத்தை கொடுத்தால்தான் அவருடைய தொழுகை ஒப்புக்கொள்ளப்படும். அகீமு ஸலாத்த வாத்து ஜகாத், 63 இடங்கள்ல குர்ஆன் ஷரீஃப்ல இந்த வார்த்தை வருது, அகீமு ஸலா வாத்து ஜகாத். அப்ப ஜகாத் இல்லாமல் தொழுகை கபூல் ஆகாது. வலா ஈமான லிமல்லா ஜகாத் லஹு. அடுத்து ஃபைனலாக சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எவரிடத்தில் ஜகாத் இல்லாமல் ஆகிவிட்டதோ அவருக்கு ஈமான் இல்லாமல் போய்விடும். அப்ப ஈமான் இருப்பதற்கு அடையாளம் தொழுகை, தொழுகை கபூலாவதற்குண்டான அடையாளம் ஜகாத், ஜகாத்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கு அடையாளம் அவரிடத்தில் தொழுகையும் இருக்க வேண்டும், ஈமானும் இருக்க வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க இன்னொரு ஹதீஸ்ல, ஹஸ்ஸினு அம்வாலகும் பிஸகாத்தி, ஜகாத்தை கொண்டு உங்களுடைய செல்வத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. மா ஹலக மாலுன் ஃபில் பர்ரி வல் பஹரி இல்லா பி மன்இ ஜகாத்தி, ஜகாத்தை தடுப்பதை கொண்டே தவிர கடலிலும் பூமியிலும் பொருள் செல்வம் அழியாது. அப்ப பொருள்கள் அழிவது நஷ்டமாவது எல்லாம் ஜக்காத்தை கொடுக்காத காரணமாக அந்த ஜக்காத்துடைய பொருள், ஜக்காத்து மற்ற எல்லா பொருளும் என்ன செஞ்சிருது, ஹலாக்காக்கிறது. ஜக்காத்தை கொடுத்து விட்டால், அந்த ஏழை வரியை கொடுத்து விட்டால் நமக்கு உண்டான மிச்சம் உள்ள எல்லா செல்வங்களும் பாதுகாக்கப்படும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள், மன்கான இந்தஹு மாலுன், எவரிடத்தில் செல்வம் இருந்து வலா யுஸக்கி, அதற்குண்டான ஜக்காத்தை கொடுக்காவிட்டால் யுபஷ்ஷிருஹு, அவருக்கு நற்செய்தி சொல்லப்படுகிறது. குல்ல யோமின் அல்ஃப மலக்கின், மலக்குமார்கள் வந்து மினல் மலாய்க்கு பின் நாரி, மலக்குமார்கள் வந்து 1000 மலக்குமார்கள் அவருக்கு நற்செய்தியாக சொல்கின்றார்கள், நரகம் உனக்கு கடமையாகிவிட்டது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, அதைத்தான் பஷீருங்கிற வார்த்தையை குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சூரா தௌபாவில் 39, 35 வசனத்துல அல்லாஹ் சொல்லும்போது, வல்லதீன யக்னிசூன தஹப வல் ஃபில்லத வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹி ஃபபஷ்ஷிருஹும் பிஅஸாபின் அலீம். எவர்கள் தங்கத்தையும் வெள்ளியும் சேகரித்து வைத்து அதை அல்லாஹ்வுடைய பாதையில் யார் செலவு செய்யவில்லையோ நபியே நாயகமே அவர்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள், பிஅஸாபின் அலீம், நோவினை தரும் வேதனையை கொண்டு அவர்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள். அது என்ன நோவினை? யோம யுஹ்மா அலைஹா ஃபீ நாரி ஜஹன்னம, அவர் சேகரித்து வைத்த அந்த தங்கமும் வெள்ளியும் நரக நெருப்பில் பழுக்க காய்க்க வச்சு ஃபதுக்வா பிஹா ஜிபாஹுஹும் வ ஜுனூபுஹும் வ லுஹூருஹும் ஹாதா மா கனஸ்தும் லி அன்ஃபுசிக்கும். அவர்களுடைய நெற்றியிலும் அவருடைய விழா எலும்புகளிலும் விழாசையிலும் அவருடைய முதுகு பகுதியிலும் சூடு போடப்படும். அந்த தங்கத்தை இதையும் கொல்லன் எப்படி தங்கத்தை சூடு காட்டி அதை அடி அடின்னு அடிச்சு அந்த தங்க ஆபரணங்கள் செய்கின்றானோ அது மாதிரி நரகத்துல பழுக்க காய்க்க வச்சு அந்த தங்கத்தை காய்ச்சி அவனுடைய நெற்றியிலும் விழா எலும்பிலும் முதுகிலும் அது சூடு போடப்படும். பதூபு மா குன்தும் தக்னிசூன், எதை நீங்கள் சேகரித்து வைக்கின்றீர்களோ அதை சுவைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்வான். அவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் அதை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, நமக்கு நேரமாகிவிட்டது. ஜக்காத்துடைய தொகை இன்றைய கணக்கு பார்த்ததுல தங்கத்துல வந்து ஒரு கிராம் இன்னைக்கு உள்ள விலை ஒரு கிராம் 8070 ரூபா. அல்லாஹ் அக்பர். நாளுக்கு நாள் உயர்ந்துக்கிட்டே போகுது. நம்ம உயர்றோமோ இல்லையோ அது உயர்ந்துக்கிட்டே போகுது.
அடுத்து 8 கிராம், ஒரு பவுனுங்கிறது 8 கிராம் 64,560 ரூபா 8 கிராம். அதில் செய்கூலி செய்தாரம் எல்லாம் சேர்த்து இருந்தீங்கன்னா அது இன்னும் நகையாக வாங்கும்போது கூடும். ஒன்லி வந்து காயின் மட்டும்தான் இது. ஜக்காத்து தங்கத்தில் கடமையாவது 87 கிராம் இருந்தால் கடமை. அந்த 87 கிராமுடைய கிரயம் 7,06,125 ரூபா. 7,06,125, 7,06,125 ரூபாய். இந்த 7,06,125 ரூபாய்க்கு உண்டான ஜக்காத்து 17,653 ரூபா ஜக்காத்து கொடுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 18,000 வச்சுக்கிறோங்க. 7 லட்ச ரூபா இருந்தால் 18,000 ரூபா ஜக்காத். அடுத்து வெள்ளியினுடைய ஜக்காத்துடைய நிசாப் என்னன்னு சொன்னால் ஒரு கிராம் இன்றைய நிர்ணயப்படி 108 ரூபாய். 612 கிராம் வெள்ளி இருந்தால் அதனுடைய கிரயம் 66,150 ரூபா. இந்த 66,150 ரூபாய்க்கு எவ்வளவு ஜக்காத்து கொடுக்கணும்? 1,654 ரூபா ஜக்காத்து கொடுக்கணும். ஒரு மனுஷன்ட்ட 1000 கிராம் வெள்ளி இருந்தால் எவ்வளவு கொடுக்கணும்னு சொன்னா, அதாவது 25 கிராம் கொடுக்கணும். 1000 கிராம் வெள்ளி இருந்தால் 25 கிராம் 2.5% பிரகாரம் கொடுக்கணும். அந்த 25 கிராம் என்பது 2700 ரூபா அதனுடைய ரேட்டு ரூபாய் கொடுக்க வேண்டும். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு தங்கத்தை விட வெள்ளியில உங்களுக்கு 66,000த்துலேயே உங்களுக்கு வந்து ஜக்காத்து கடமையாயிருக்கு. தங்கமாக இருந்தால் 7 லட்சம் இருக்கணும். ஃபத்வாவின் அடிப்படையில் தங்கத்தை விட வெள்ளியின் அளவு ரூபாய் இருக்குமானால், அல்லது அது சம்பந்தப்பட்ட வியாபார சரக்குகள் இருக்குமானால், அது மாதிரி வீட்டு வாடகைகள், நிலத்தினுடைய வருமானம், இது மாதிரி நமக்கு என்னென்ன வருமானம் இருக்குதோ இந்த வெள்ளியினுடைய கணக்கின் பிரகாரம் உங்களுக்கு தங்கங்கன்னா 7 லட்சம் வரைக்கும் போகணும். இது வெள்ளியினுடைய கணக்குனா ஃபத்வா. ஏன்னா 612.5 கிராம் வெள்ளி அதனுடைய கிரயம் இருந்துச்சுன்னா அப்போ அந்த அளவில் நம்ம வந்து என்ன செய்யணும், பேங்க் பேலன்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த 66,000த்துல என்ன செய்யணும், கணக்கு பார்க்க ஆரம்பிச்சிடணும். நீங்கள் வாட்டி 7 லட்சம் வந்து சொல்லியிருக்காரு அஜர்த்து, 5 லட்சம் இங்கே இருக்குது, இன்னும் 2 லட்சத்துக்கு 2 வருஷம் ஆகட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம்னு எல்லாம் இருக்கக்கூடாது. வெள்ளியில் வந்துடணும். தங்கத்தை விட்டுட்டு வெள்ளியில் வந்து என்ன செய்யணும், 66,000 இருந்துன்னு சொன்னால் அதுலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடணும். 66,000த்துக்கு நீங்கள் ஜக்காத்து கொடுக்கணும் 1,654 ரூபா. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்தில் நம்முடைய ஜக்காத்து, சதக்காக்கள், ஹதியாக்கள் இதெல்லாம் அதிகப்படுத்தி கொடுப்போமேயானால் ஒன்றுக்கு 70 மடங்கு அதிகமான நன்மை இருக்கு. ஒரு ஃபர்லை நிறைவேற்றினால் 70 ஃபர்லுடைய நன்மை இருக்குது. ஒரு நஃபிலை நிறைவேற்றினால் ஒரு ஃபர்லுடைய நன்மை இருக்கிறது. ஆகையினால இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய இந்த புனிதமிகு ரமலானில் நம்முடைய பொருளாதாரத்தை கணக்கிட்டு ஜக்காத்தை நிறைவேற்றுக்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக.